இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் இலக்கை அடைய நாம் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். பயன்மிக்க கற்றலுக்கான டிஜிட்டல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்துதல் சார்ந்த பயிலரங்கு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, அன்றாட வாழ்வில் ஆசிரியர்கள் மாணவர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறார்கள் என்றும், குறிப்பாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார்.
The using technology, how to improve the creativity of our students, our own creativity, because each one of you is not just merely teacher. You are, you also create knowledge, create technology that would impact, which are impacting. So you and the students to be more creative.
இந்த பயிலரங்கில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.